அவரை சூழ்ந்திருக்கிற அனைவரும் பயங்கரமானவருக்கு காணிக்கைகளை கொண்டு வர கடவர்கள். சேர்ந்து வாசிப்போம். பிரபுக்களின் ஆவியை அடக்குவார், பூமியின் ராஜாக்களுக்கு அவர் பயங்கரமானவர்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த எழுபத்தி ஆறாவது சங்கீதத்திலிருந்து பாஸ்டர் அவர்கள் நம்முடைய மத்தியிலே கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வார்.
Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நாம் வாசித்த எழுபத்தி ஆறாம் சங்கீதம் ஒன்று முதல் பனிரெண்டு வசனங்கள் வரைக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவ்வசனங்களிலே நாம் பார்க்கும் பொழுது எருசலேமின் ஜெயகீதத்தை குறித்து சொல்லப்படுகிறது. நிகினோத் என்னும் வாத்தியத்தில் வாசிக்க ராக தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்டதான ஆசாப்பின் சங்கீதமாகிய பாட்டு என்று சொல்லப்படுகிறது. இந்த சங்கீத பகுதியை பார்க்கும் பொழுது கர்த்தருக்கு நன்றி சொல்லும் விதமாக எழுதப்பட்டதான வேத பகுதியாக இருக்கிறது. இஸ்ரவேல் ஜனத்தாருக்கு பெரிய வெற்றி கிடைத்த போது எழுபத்தி ஆறாவது சங்கீதத்தை எழுதி இருக்கிறார்கள். கர்த்தர் நம்முடைய எல்லா வெற்றிகளுக்கும் அவரே காரணராய் இருக்கிறார். நமக்காக யுத்தம் பண்ணுவதினாலே நாம் வெற்றிகளை பெறுகிறோம் என்பதை குறித்துதான் இந்த வேத பகுதியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் தம்முடைய நாமத்தின் மகிமைக்காக அற்புதங்களையும் அதிசயங்களையும் அவர் நடப்பிக்கிற தேவனாக இருக்கிறார். நம்முடைய தியானத்திற்கென்று நாம் எடுத்துக்கொண்டதான வசனம் எழுபத்தி ஆறாம் சங்கீதம் முதல் வசனத்தை நாம் வாசிப்போம்.
யூதாவின் தேவன்
யூதாவில் தேவன் அறியப்பட்டவர்,
அறியப்பட்டவர், இஸ்ரவேலில் அவருடைய நாமம்
இஸ்ரவேலில் அவருடைய நாமம் பெரியது.
பெரியது.
ஹல்லேலூயா. யூதாவில் தேவன் அறியப்பட்டவர், இஸ்ரவேலிலே அவருடைய நாமம் பெரிதாக இருக்கிறது. தேவனாகிய கர்த்தர் யூதாவிலே அறியப்பட்டவராக இருக்கிறார். யாக்கோபுக்கும் லேயாளுக்கும் பிறந்த நான்காவது மகன் தான் யூதாவாக இருக்கிறான். இந்த யூதா பிறந்தபோது யூதாவின் தாய் இப்பொழுதும் நான் கர்த்தரை துதிப்பேன் என்று சொல்லிதான் யூதா என்று பெயரிட்டான். யூதா யூதா என்று சொல்லும் பொழுது யூதாவிலே என்று பார்க்கும் பொழுது துதிக்கிறதான ஜனங்களுடைய மத்தியிலே தேவன் அறியப்பட்டவராக இருக்கிறார், தெரிந்திருக்கிறவராக இருக்கிறார். அவரை நாம் உணர்ந்திருக்கிறோம். அவர் அவருடைய நாமத்தை விளங்க செய்திருக்கிற தேவனாக இருக்கிறார்.
தேவனாகிய கர்த்தருடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் நாம் கர்த்தரை அறிந்திருக்கிறவர்களாக இருக்க வேண்டும். தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவன் தேவனால் அறியப்பட்டு இருக்கிறான். அவருடைய கற்பனைகளை நாம் கைக்கொள்வதினாலே நாம் அவரை அறிந்திருக்கிறோம் என்று பார்க்கிறோம். பூமி அனைத்தும் கர்த்தருடைய மகிமையினாலே அவரை அறிகிறதான அறிவினாலே எந்த நாளிலும் நிறைந்திருக்கிறது என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகத்திலே முப்பத்தி எட்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்திலே, நான் அநேக ஜாதிகளின் கண்களுக்கு முன்பாக என் மகத்துவத்தையும் என் பரிசுத்தத்தையும் விளங்க பண்ணி அறியப்படு அறியப்படுவேன் என்று பார்க்கிறோம். ஆக தேவனாகிய கர்த்தர் அவருடைய ஜனங்கள் ஒவ்வொரு மத்தியிலும் அவருடைய மகத்துவத்தையும் அவருடைய பரிசுத்தத்தையும் விளங்க செய்கிற தேவனாக இருக்கிறார். தேவ பிள்ளைகளாகிய நாம் ஒவ்வொருவரும் அமர்ந்திருந்து கர்த்தரே தேவன் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். தேவனாகிய கர்த்தர் தம்முடைய கரத்தையும் தம்முடைய பலனையும் நம்முடைய மத்தியிலே தெரியப்படுத்துகிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. நானே அவர் என்று நீங்கள் உணர்ந்து என்னுடைய என்னை அறிந்து விசுவாசிக்கும் வழியாகத்தான் எல்லாராலும் கர்த்தர் தெரிந்து கொள்ளப்பட்டதான ஒவ்வொருவரும் அவருக்கு சாட்சிகளாக நாம் இருக்கிறோம். ஒரு வசனத்தை வாசிப்போம். கர்த்தரை முதலாவதாக பிதாவை அறிந்திருக்க வேண்டும், குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்திருக்க வேண்டும், பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளனை அறிந்திருக்க வேண்டும், சத்தியத்தை அறிந்திருக்க வேண்டும். நான்கு காரியங்களை, நான்கு நபர்களை நாம் அறிந்திருக்க வேண்டும். சத்தியத்தையும் நாம் அறிந்திருக்க வேண்டும். யோவான் சுவிசேஷ புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை நாம் வாசிப்போம்.
ஒன்றான மெய்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன்.
ஒன்றான மெய் தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிவதே நித்திய ஜீவன். ஹல்லேலூயா. ஒன்றான மெய் தேவனாகிய பிதாவையும் அவர் அனுப்பினவராகிய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளனை குறித்து ஒரு நீண்ட பிரசங்கம் செய்திருக்கிறார். யோவான் சுவிசேஷ புஸ்தகத்திலே பதினான்காம் அதிகாரம், பதினைந்தாம் அதிகாரம், பதினாறாம் அதிகாரத்தில் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. பதினான்காம் அதிகாரம் நான்காம் வசனத்திலிருந்து பதினொன்றாம் வசனம் வரைக்கும் பார்க்கும்போது, நான் போகிற இடத்தையும் வழியையும் அறிந்திருக்கிறீர்கள், உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை நான் ஆயத்தம் பண்ண போகிறேன் என்று அவர் சொன்னார். உடனே தோமா, நான் போகி நீ போகிற இடத்தை அறியோமே, வழியை நாங்கள் எப்படி அறிவோம் என்று சொல்லும்போது, நானே வழியும் சத்தியம் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை அறிந்தீர்கள் ஆனால் என் பிதாவையும் அறிந்திருக்கிறீர்கள். இது முதல் நீங்கள் அவரை அறிந்தும் கண்டும் இருக்கிறீர்கள். ஹல்லேலூயா. உடனே பிலிப் கேட்கிறார், பிதாவை எங்களுக்கு காண்பியும் என்று கேட்கும் பொழுது, நான் பிதாவிலும் பிதா என்னிலும் இருக்கிறதை நம்புங்கள், கிரியைகள் நிமித்தமாவது நம்புங்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆக தேவனாகிய கர்த்தருடைய பிள்ளைகள் பிதாவை நாம் அறிந்திருக்க வேண்டும், குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்திருக்க வேண்டும். அவரை அறிந்து கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளும் பிதாவை நாம் எங்கும் தொழுது கொள்ளுகிற காலமாய் இருக்கிறது. நாங்கள் அறிந்திருக்கிறதை தான் தொழுது கொண்டிருக்கிறோம், அறிந்திருக்கிறவரை நாம் தொழுது கொள்கிறவர்களாக இருக்கிறோம். ஆக ஆவியோடும் உண்மையோடும் கர்த்தரை நாம் தொழுது கொள்கிறவர்களாக இருக்க வேண்டும். இரண்டாவது காரியமாக யோவான் சுவிசேஷ புஸ்தகத்திலே பதினான்காம் அதிகாரம் பதினாறு பதினேழு வசனங்களை நாம் வாசிப்போம்.
நான் பிதாவை வேண்டிக் கொள்ளுவேன், அப்பொழுது என்றென்றைக்கும் உங்களுடனே கூட
நான் பிதாவை வேண்டிக் கொள்ளுவேன், அப்பொழுது என்றென்றைக்கும் உங்களுடனே இருக்கும்படி சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றரவாளனை அவர் உங்களுக்கு தந்தருளுவார்.
சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றரவாளனை அவர் உங்களுக்கு தந்தருளுவார். உலகம் அந்த சத்திய ஆவியானவரை காணாமலும்
உலகம் அந்த சத்திய ஆவியானவரை காணாமலும் அறியாமலும் இருக்கிறபடியினால் அவரை பெற்றுக்கொள்ள மாட்டாது.
அறியாமலும் இருக்கிறபடியால் அவரை பெற்றுக் கொள்ள மாட்டாது. அவர் உங்களுடனே வாசம் பண்ணி
அவர் உங்களுடனே வாசம் பண்ணி உங்களுக்குள்ளே இருப்பதினால் நீங்கள் அவரை அறிவீர்கள்.
உங்களுக்குள்ளே இருப்பதால் நீங்கள் அவரை அறிவீர்கள்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்றென்றைக்கும் உங்களுடனே வாசமாய் இருக்கும்படி பரிசுத்த ஆவியாகிய சத்திய ஆவியாகிய தேற்றரவாளனை தந்தருள்வார். நான் போகிறேன், உங்களுக்கா உங்கள் உங்களுக்காக பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளன் உங்களிடத்தில் வருவார். நான் போவேன் ஆகில் அவர் உங்களிடத்தில் வருவார் என்று அவர் சொல்லியிருந்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் நாமத்தினாலே பிதா அனுப்ப போகிற பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளன் எல்லாவற்றையும் உங்களுக்கு போதித்து நான் சொன்ன எல்லாவற்றையும் உங்களுக்கு நினைவூட்டுவார். சத்திய ஆவியாகிய அவர் வரும் பொழுது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை வழிநடத்தி சொல்வார், வரப்போற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார் என்று சொல்லியிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளன் என்றென்றைக்கும் நம்மோடு கூட இருக்கும்படியாகத்தான் அவர் அனுப்பப்பட்டவர். ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளன் பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துகிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா.
நாம் அவரை விசுவாசிக்காதபடியினாலே பாவத்தை குறித்தும் பிதாவினிடத்திலே அவர் போகிறபடியினாலே நீதியை குறித்தும் உலகத்தின் அதிபதியை நியாய தீர்க்கப்பட்டபடியினாலே நியாய தீர்ப்பை குறித்துதான் இந்த உலகத்தை கண்டித்து உணர்த்துகிறார். ஹல்லேலூயா. நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள். தேவ ஆவியானவர் உங்களுக்குள்ளே வாசமாய் இருக்கிறதை நீங்கள் அறியாதிருக்கிறீர்களா? அவர் உங்களுக்குள்ளே வாசம் பண்ணி உங்களுக்குள்ளே உலாவி உங்கள் தேவனாய் இருக்கிறீர் இருக்கிறார். நீங்கள் அவருடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக தேவனாகிய கர்த்தர் என்றென்றைக்கும் உன்னு உனக்குள்ளே அவர் வாசம் பண்ணுகிற தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. யோவான் சுவிசேஷ புஸ்தகத்திலே எட்டாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனத்திலே மூன்றாவது காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது.
சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ஹல்லேலூயா. சத்தியத்தையும் அறிவீர்கள். அவருடைய வார்த்தையை நாம் அறிந்து கொள்ளுகிறோம். ஹல்லேலூயா. அவருடைய சத்தியத்தினாலே நம்மை பரிசுத்தமாக்குகிறார். அவருடைய வசனமே சத்தியமாய் இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவினுடைய சத்தியத்தின்படி நீங்கள் அவரிடத்தில் கேட்டறிந்து அவராலே போதிக்கப்பட்டு இருக்கிறீர்கள். நாம் முதல் பலன் ஆவதற்காக சத்திய வசனத்தினாலே நம்மை ஜனிப்பித்த தேவனாக இருக்கிறார். ஆக ஒவ்வொரு தேவ பிதாவை அறிந்திருக்க வேண்டும், குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்திருக்க வேண்டும், பரிசுத்தாவியாகிய தேற்றரவாளனை அறிந்திருக்க வேண்டும், சத்தியத்தை அறிந்திருக்க வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒவ்வொரு பிள்ளைகளுடைய மத்தியிலும் தேவனாகிய கர்த்தர் அற்புதங்களை செய்வதற்கு அவர் வல்லவராக இருக்கிறார். யோவான் சுவிசேஷ புஸ்தகத்திலே ஐ நான்காம் அதிகாரம் ஐம்பத்தி மூன்றாம் வசனத்தை நாம் வாசிப்போம்.
உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்று
உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்று
இயேசு தன்னுடனே சொன்ன மணி நேரம்
இயேசு தன்னுடனே சொன்ன மணி நேரம் அதுவே என்று தகப்பன் அறிந்து
அதுவே என்று தகப்பன் அறிந்து அவனும் அவன் வீட்டார் அனைவரும்
அவனும் அவனுடைய வீட்டார் அனைவரும் விசுவாசித்தார்கள்.
விசுவாசித்தார்கள்.
இங்கு ராஜாவினுடைய குமாரனுடைய மகன் ஜுரத்தினாலே மரண அவஸ்தைப்பட்டிருக்கும் பொழுது, ஆண்டவரே நீர் வந்து என் பிள்ளையின் மீது கைகளை வையும், அப்பொழுது என் குமாரன் பிழைத்துக் கொள்வான் என்று சொல்லும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்று சொன்னார். உடனே அவருடைய வார்த்தையை நம்பி அவன் போனான் என்று பார்க்கிறோம். ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் கர்த்தருடைய வார்த்தைகளை நம்பி அவ்வார்த்தைகளை அறிந்து கொள்ளும் பொழுது தேவனாகிய கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். அந்த சொன்ன மணி நேரத்திலே தன்னுடைய மகன் குணமாக்கப்பட்டார் என்பதை இயேசுவினுடைய வார்த்தைகளை அறிந்து கொண்ட நிமித்தமாக அவனும் அவனுடைய வீட்டார்கள் எல்லாம் கர்த்தரிடத்திலே விசுவாசம் உள்ளவர்களானார்கள் என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இங்கு என்ன பார்க்கிறோம் என்றால், குடும்பத்தார் அறிந்து கொண்டார்கள். ஹல்லேலூயா. குடும்பத்தினர் ஒவ்வொருவரும் கர்த்தரை நாம் அறிந்து கொள்ளுகிறவர்களாக இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. இரண்டாவதாக யோவான் சுவிசேஷ புஸ்தகம் நான்காம் அதிகாரம் நாற்பத்தி இரண்டாம் வசனத்தை நாம் வாசிப்போம்.
அந்த ஸ்திரீயை நோக்கி,
அந்த ஸ்திரீயை நோக்கி, உன் சொல்லில் நிமித்தம் அல்ல,
உன் சொல்லின் நிமித்தம் அல்ல, அவருடைய உபதேசத்தை
அவருடைய உபதேசத்தை நாங்களே கேட்டு அவர் மெய்யாகவே உலக ரட்சகர் என்று அறிந்து விசுவாசிக்கிறோம்.
நாங்களே கேட்டு அவர் மெய்யா மெய்
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இங்கு யாரை குறித்து நாம் பார்க்கிறோம் என்றால், அதாவது சமாரியாவில் உள்ள சீகார் என்கிறதான ஊராரை குறித்து நாம் பார்க்கிறோம். சமாரிய நாட்டில் இருக்கிறதான ஒரு ஸ்திரீ தண்ணீர் மொண்டு கொள்ள வரும்பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த ஸ்திரீயிடத்திலே தாகத்துக்கு தா என்று கேட்கும் பொழுது, நீ யூதனாய் இருக்க சமாரியரிடத்திலே தண்ணீர் கேட்கலாமா? கேட்கிறவர் இன்னார் என்பதை நீ அறிந்திருந்தாய், ஆனால் அவரிடத்திலே ஜீவ தண்ணீரை கேட்டிருப்பாய். நான் அடிக்கடி வந்து இங்கு தண்ணீர் மொண்டு கொள்ளாதபடி அந்த ஜீவ தண்ணீரை எனக்கு தாரும் என்று கேட்கும் பொழுது, அது உனக்குள்ளே நித்திய ஜீவ காலமெல்லாம் ஊறுகிறதான ஒரு நீரூற்றை போல அவளுடைய வாழ்க்கையை சம்பவித்ததான எல்லா காரியங்களும் அவளுக்கு விளக்கி காட்டின போது அந்த ஸ்திரீ மெய்யாகவே உலகத்தில் வருகிறதான தீர்க்கதரிசி என்றும் மேசியாவாகிய இயேசு கிறிஸ்து என்றும் உலக ரட்சகர் என்பதை அவர் அறிந்து கொண்ட பின்பாக தன்னுடைய ஊரில் இருக்கிற யாவருக்கும் சொன்னார்கள் என்று பார்க்கிறோம். அந்த சீகார் எனப்பட்ட ஊரார் என்ன பண்ணுகிறார்? உன்னுடைய சொல்லின் நிமித்தம் அல்ல, அவருடைய உபதேசத்தை கேட்டு நாங்கள் உலக ரட்சகர் என்பதை அறிந்து விசுவாசிக்கிறோம் என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. முதல்ல குடும்பத்தார் அறிந்து கொண்டார்கள். இரண்டாவதாக இந்த சீகார் ஊரார் அறிந்து கொண்டார்கள் என்று பார்க்கிறோம். மூன்றாவது காரியமாக யாத்திராகமத்தின் புஸ்தகத்திலே பதினாறாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தை நாம் வாசிப்போம்.
இஸ்ரவேல் புத்திரரின்
இஸ்ரவேல் புத்திரரின்
முறுமுறுப்புகளை கேட்டிருக்கிறேன்.
முறுமுறுப்புகளை கேட்டிருக்கிறேன், நீ அவர்களுடனே பேசி
நீ அவர்களோடே பேசி, நீங்கள் சாயங்காலத்தில் இறைச்சியை புசித்து
நீங்கள் சாயங்காலத்தில் இறைச்சியை புசித்து
விடியற் காலத்தில் அப்பத்தால் திருப்தியாகி,
விடியற் காலத்தில் அப்பத்தால் திருப்தியாகி,
நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்பதை
நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்பதை அறிந்து கொள்ளுவீர்கள்.
அறிந்து கொள்வீர்கள்.
ஹல்லேலூயா. இங்கு இஸ்ரவேல் ஜனத்தாரை குறித்து நாம் பார்க்கிறோம்.
அல்லேலூயா.
இங்கு இஸ்ரவேல் ஜனங்கள் சீன் வனாந்திரத்திலே வந்திருக்கும் பொழுது இரண்டாம் மாதம் பதினைந்தாம் தேதியிலே அவர்கள் வந்திருக்கிறார்கள். வந்திருக்கும் பொழுது அவர்கள் எகிப்தில் சாப்பிட்டதான உணவு பண்டங்களை நினைத்துக் கொண்டு, இந்த வனாந்திரத்தில் எங்களுக்கு ஒன்றும் இல்லை, இந்த வனாந்திரத்தை நாங்கள் மடியும் வழியாகத்தான் நீர் கொண்டு வந்தீரோ என்று மோசேயை நோக்கி முறுமுறுத்துக் கொண்டே இருக்கிறார்கள். மோசே கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் செய்யும் பொழுது அவர்கள் இச்சிப்பதையும் அவர்கள் முறுமுறுப்புகளையும் கர்த்தர் கேட்டார் என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர்கள் முறுமுறுப்புகளை கேட்ட கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்காக வானத்திலிருந்து தேவனுடைய அப்பம் வர்ஷிக்க பண்ணப்படும் என்று சொல்கிறார். வானத்திலிருந்து அப்பத்தை நான் வர்ஷிக்க பண்ணுவேன் என்று சொன்ன தேவன் அவ்வண்ணமாகவே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விடியற் காலத்திலேயே பனியை போல ஒரு சிறிய உருட்சியான வஸ்துவை போல கொத்தமல்லி விதை அளவாயும் வெண்மை நிறமாயும் இருக்கிறதான மன்னா தம்முடைய ஜனங்களுக்காக அருளப்பட்டது என்று பார்க்கிறோம். இதுவே கர்த்தர் உங்களுக்கு புசிக்க கொடுத்ததான ஆகாரம் என்று சொல்லப்படுகிறது. தூதனுடைய அப்பத்தை மனுஷன் சாப்பிட்டான் என்று பார்க்கிறோம். தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு வானத்தின் கதவுகளை திறந்து அவர்களை ஆசீர்வதித்தார் என்று பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, சாயங்காலத்திலே கீழ்காற்றை வரப்பண்ணி தேவனாகிய கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு மாதம் அளவு புசிக்கு புசிப்பதற்காக காடைகளை வரப்பண்ணின தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்கள் நாற்பது வருஷம் அளவும் மன்னாவை புசித்தார்கள், ஒரு மாதம் அளவு காடைகளை புசித்தார்கள் என்று பார்க்கிறோம். இப்படி மன்னாவும் காடையும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வர்ஷிக்க பண்ணப்பட்டதினாலே இஸ்ரவேலர் ஒவ்வொருவரும் கர்த்தர் அற்புதங்களை செய்கிறவர் என்பதை அவர்கள் அறிந்து கொண்டார்கள் என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஒன்று சாமுவேலின் புஸ்தகத்திலே பதினேழாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாவது வசனத்தை நாம் வாசிப்போம்.
இன்றைய தினம் கர்த்தர் உன்னை என் கையில் ஒப்புக் கொடுப்பார்.
இன்றைய தினம் இன்றைய தினம் கர்த்தர் உன்னை என் கையில் ஒப்புக் கொடுப்பார்.
நான் உன்னை கொன்று
நான் உன்னை கொன்று
தலையை உன்னை விட்டு வாங்கி
தலையை உன்னை விட்டு வாங்கி
பெலிஸ்தருடைய பாளையத்தின் பிணங்களை
பெலிஸ்தியருடைய பாளையத்தின் பிணங்களை
இன்றைய தினம் ஆகாயத்து பறவைகளுக்கும்
இன்றைய தினம் ஆகாயத்தின் பறவைகளுக்கும் பூமியின் காட்டு மிருகங்களுக்கும் கொடுப்பேன்.
பூமியின் காட்டு மிருகங்களுக்கு கொடுப்பேன். அதனால் இஸ்ரவேலின் தேவன் ஒருவர் உண்டென்று
அதனால் இஸ்ரவேலில் தேவன் ஒருவர் உண்டென்று பூலோகத்தார் எல்லாரும் அறிந்து கொள்வார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
இங்கு இஸ்ரவேல் ஜனங்களை கலங்கடித்துக் கொண்டு இஸ்ரவேல் ஜனங்களை மனமளவாக்கி கொண்டிருந்ததானே பெலிஸ்தியனாகிய கோலியாத்தை குறித்து பார்க்கிறோம். நாற்பது நாள் அளவு இஸ்ரவேல் பாளையத்திற்குள்ளே வந்து தன்னோடு யுத்தம் செய்யும்படி பலவந்தம் பண்ணும் பொழுது தேவனாகிய கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டதான தாவீதை குறித்து நாம் பார்க்கிறோம். இவன் இளைஞனாய் இருந்த போது இஸ்ரவேலின் தேவனையும் இஸ்ரவேல் ஜனங்கள் நிந்திக்கிற காரியங்களை கண்டு ஈட்டியினாலும் பட்டயத்தினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல என்பதை அவன் அறிந்து கொண்டு உடனே அந்த கோலியாத்தை அவன் வீழ்த்தினான். என்ன சொல்லி வீழ்த்துகிறான் என்று பார்க்கும்போது, உன்னை வீழ்த்தி உன்னுடையதான சகலத்தை காட்டு மிருகங்களுக்கும் பறவைகளுக்கும் பட்சிகளுக்கும் நான் அளிப்பேன் என்று அவன் சொல்கிறான். நான் உன்னை வீழ்த்தினது நிமித்தமாக இஸ்ரவேலே தேவன் உண்டு என்பதை பூலோகத்தார் எல்லாரும் அறிந்து கொண்டார்கள். ஒரே ஒரு கவல்கல்லினாலே கோலியாத் வீழ்த்தப்பட்டதினாலே எல்லா ஜனங்களும் கர்த்தரை அறிந்து கொண்டார்கள் என்று பார்க்கிறோம். இங்கு நான்கு விதமான காரியத்தை பார்த்திருக்கிறோம். குடும்பத்தார் அறிந்து கொண்டார்கள், ஊரார் அறிந்து கொண்டார்கள், இஸ்ரவேல் ஜனத்தார் அறிந்து கொண்டார்கள், பூலோகத்தார் யாவரும் கர்த்தரை அறிந்து கொண்டார்கள். கர்த்தரை அறிந்து கொண்ட ஒவ்வொரு தேவத்திலும் கிறிஸ்துவுக்குள் நம்மை எல்லா இடங்களிலும் வெற்றி சிறக்க பண்ணி அவரை அறிகிறதான அறிவின் வாசனை அவர் வெளிப்படுத்த செய்கிறார். ரட்சிக்கப்படுகிறவர்களுக்குள்ளும் கெட்டு போகிறவர்களுக்குள்ளே நாம் கிறிஸ்துவுக்கென்று நற்கந்தமாக இருக்கிறோம். ஆக தேவ பிள்ளைகள், நாம் இயேசுவை அறிந்து கொள்ள வேண்டும், பிதாவை அறிந்து கொள்ள வேண்டும், பரிசுத்தாவியை தேற்றரவாளனை அறிந்து கொள்ள வேண்டும். சத்தியத்தை அறிந்து கொள்ளும் பொழுது தேவனாகிய கர்த்தர் அவருடைய வார்த்தையினாலே நம்முடைய வாழ்க்கையை விடுதலை அளித்து நிறைவான ஆசீர்வாதத்தை அருள்வாராக. கர்த்தர் இந்த சங்கீத பகுதியை பொழுது நாம் கரங்களை தட்டி தேவ நாமத்தை மகிமைப்படுத்துவோம். Praise the Lord, praise the Lord, praise the Lord.
இன்னும் உம்மை அறி.